ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாகபஞ்சமி பூஜையை தான் வந்து நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்ற வீடியோவை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து வரலட்சுமி பூஜைக்கான வேலைகள் வந்து ரொம்ப வந்து பரபரப்பாக நடந்துகிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி நாகபஞ்சமி பூஜையை செஞ்சோம், நாகபஞ்சமி பூஜையை நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்றதும் பார்க்கலாம். நாகபஞ்சமி ப பூஜைன்றது வந்து நாகங்களுக்கு செய்கிற வழிபாடு. இந்த பூஜையை நாங்கள் எப்படி செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நாக தெய்வங்களுக்கு பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் பூஜை செய்வோம், படையல் போட்டுட்டு. அதற்கான ஏற்பாடுகள் தான் இது. ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லாமே ஏற்பாடு செஞ்சு வச்சுப்பேன். அதுக்கு என்ன ஏற்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள்ளும் வெல்லம் கலந்து எடுத்து வச்சுக்கணும். அவல் பொரி, கடலை, தேங்காய், பூ, பழம், பால், முட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையிலே வந்து செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இங்கே வந்து இந்த கோவில் வந்து சுயம்பு புற்று கோவில் இது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. அந்த கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் செய்வோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த நாகசிலைக்கு தான் நாங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து தண்ணியை போட்டு நல்லா வந்து அம்பாலை வந்து சுத்தம் செஞ்சுட்டு நாகம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வச்சுட்டு மெயினாக வந்து நாவல் பழம் வந்து படையலாக வைப்போம். நாவல் பழம் வந்து நாக தெய்வங்களுக்கு ஈடாக வந்து நினைக்கிறோம். அதனால் நம்ம நாவல் பழத்தை வந்து நெய்வேதனமாக வச்சுட்டு பஞ்சுத்திரியை வந்து மாலையாக கட்டிட்டு நாகம்மன் மேலே மா பஞ்சுத்திரி மாலையை போட்டுட்டு ரக்ஷதை கயிறு ரெடி பண்ணுவோம். மஞ்சள் நூலில் வந்து நோன்பு கயிறு மாதிரி ரக்ஷதை கயிறு வந்து ரெடி பண்ணிவிட்டு பூஜை செஞ்சு முடித்த உடனே கையில் வந்து கட்டி விட்டுருவோம் வீட்டில். அந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் தேங்காயெல்லாம் உடச்சி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளார வந்து நாக தெய்வத்தை வரைஞ்சிட்டு மஞ்சளில் அதுக்கப்புறம் வந்து படையல் போட்டுட்டு நம்ம வந்து நாகபஞ்சமி பூஜையை முடிச்சுப்போம்.
நம்ம ஏன் நாக தெய்வங்களுக்கு நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் மனிதர்களை விட நாகங்கள் தான் அதிகமாக வந்து ஆட்சி கொண்டு இருந்துதான். இப்போ இருக்கிறது நம்ம கலியுக காலம். இந்த நாகங்களை வந்து அழித்ததாக சொல்லப்படுறது வந்து.
துவாரக யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துவாரக யுகத்தில் தான் நாகங்கள் அழிந்து போனதாக சொல்கிறாங்க.
அதில் சில நாகங்கள் மீண்டு வந்த நாளை தான் நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம்.
நாக தெய்வங்களுக்கு நம்ம வழிபாடு செய்துட்டு வர்றதுனால நம்மளுடைய குடும்ப ஒற்றுமை பலப்படும், சகோதரத்துவம் பலப்படும், எந்த ஒரு திருமண தடை தோஷம் இருந்தாலும் விலகிடும்.
நாகங்களுக்கு நம்ம ஏன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாபாரத காலத்தில் காளிந்தி அப்படின்ற நாகம் வந்து யமுனை நதிக்கரையில் இருந்துக்கிட்டு அந்த கிராம மக்களை ரொம்பவே துன்புறுத்திக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ வந்து கிராம மக்கள் எல்லாருமே வந்து நம்ம கிருஷ்ண பகவான் கிட்ட போயிட்டு முறையிட்டாங்களாம். இந்த மாதிரி காளிந்தின்ற நாகம் வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொன்னப்போ நம்மளுடைய கிருஷ்ண பகவான் யமுனை நதிக்கரையில் வந்து அந்த காளிந்தி அப்படின்ற நாகத்து மேலே ஏறி நர்த்தனம் ஆடினாராம். அவர் வந்து நர்த்தனம் ஆட ஆட அந்த காளிந்தி அப்படின்ற நாகம் வந்து நம்ம விஷ்ணு பகவானுடைய அவதாரம் தான் கிருஷ்ண பகவான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் காளிந்தி மேல நர்த்தனம் ஆடி அந்த நாகத்தை அழிச்சாராம்.
நம்ம கிருஷ்ண
பெரிய கொடிய ந விஷ நாகமான காளிந்தி நாகத்தை அழிச்சனால தான் நாகபஞ்சமியா கொண்டாடிட்டு வரோம்.
அதற்கு
அடுத்து பார்த்தீங்கன்னா நாகபஞ்சமி நாளில் வயல்களை வந்து உழவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒருத்தர் வந்து வயல்களை வந்து உழுதுட்டு இருக்கும்போது அவருடைய ஏர்கலப்பையில் வந்து ஒரு நாகத்தோட குட்டிகள் ஏழு குட்டிகளாம். அந்த குட்டிகள் வந்து அவருடைய ஏர்கலப்பையில் மாட்டிக்கிட்டு இறந்து போச்சான். அப்போத்துலேருந்து அந்த நாகம் வந்து அவர் மேலே கரம் வச்சு அந்த குடும்பத்தையே அழிச்சிடுச்சான். அந்த குடும்பத்தை அழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த குடும்பத்தில் மீதி இருந்தது ஒரே ஒரு பெண்ணா. அந்த பெண்ணை அழிக்க போகும்போது அந்த பெண் வந்து நாக தெய்வங்களுக்கு பூஜை செஞ்சுட்டு இருந்தாளாம். அந்த நேரத்தில் அந்த நாகம் சொல்லிச்சான், உன்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே நான் அழிச்சிட்டேன், என்னுடைய குட்டிகள் எல்லாம் உங்கள் தகப்பனால் இறந்து போயிடுச்சு, நீ மட்டும்தான் மீதம் இருக்க, ஆனால் நீ வந்து நாக தெய்வங்களுக்கு வந்து பூஜை செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிச்சான்.
இப்போ
அந்த நேரத்தில் அந்த பெண் வந்து ரொம்ப மன உருகி வேண்டி, என்னோட தகப்பனார் வந்து வேணும்னு இதை செய்யலை, தெரியாமல் பண்ணிட்டாரு, அதனால் நீ தயவு செய்து எங்களை மன்னிச்சு விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டபோது அப்போ வந்து இந்த பஞ்சமி நாட்களில் முறையாக வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னா உங்கள் குடும்பத்துக்கு இருக்கிற தோஷம் எல்லாமே விலகிடும் அப்படின்னு சொன்னதுனால அந்த பெண் வந்து நாகபஞ்சமி நாட்களில் வந்து தொடர்ந்து வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தாளாம்.
அதனால்
அவங்களுக்கு இருக்கிற குடும்ப தோஷம் எல்லாமே விலகி நற்பலன் அடைஞ்சாங்களாம்.
அதற்கு
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சகோதரத்துவம் ஒற்றுமை எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் மதுராபுரி பட்டினம் அப்படின்ற ஊரில் மதுரேஸ்வரர் ராஜு அப்படின்றவருக்கு ஏழு ஆண்மகனும் ஒரு பெண் பிள்ளையும் பிறந்திருந்தாங்களாம்.
மதுரா
அந்த பெண் பிள்ளையோட பேர் தான் அங்கம்மாளாம். அந்த பெண் பிள்ளை தான் வீட்டிற்கே மூத்த மகளாம். இவங்க வந்து பிறந்த உடனே பெற்றோரை இழந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து இந்த அங்கம்மான்ற பெண்ணு தான் தன்னுடைய சகோதரர்கள் ஏழு சகோதரர்கள் வந்து காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க.
வீட்டோட சூழ்நிலைகளுக்காக இந்த ஏழு சகோதரர்கள் வந்து வயல்வெளியில் விவசாய வேலைக்கு சென்றிருந்தாங்களாம். அப்போ அந்த நேரத்தில் வந்து அங்கம்மா வந்து எல்லாருக்கும் வந்து கஞ்சி காய்ச்சி தினமுமே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வருவாங்களாம் தன்னுடைய சகோதரர்களுக்கு. அதே மாதிரி தான் ஒரு நாள் வந்து கஞ்சி காய்ச்சி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தபோது ஒரு கருடன் வந்து தன்னோட கொக்குகளில் நாகத்தை பிடிச்சிட்டு போயிட்டு இருந்ததாம். அந்த நாகம் வந்து அந்த நேரத்தில் தன்னோட வாயால் வந்து விஷத்தை கக்கியிருக்குது. அந்த விஷம் வந்து அந்த கஞ்சியில் நான் அங்கம்மாவுக்கு தெரியாமே கலந்துட்டுருக்கு. அந்த விஷம் கலந்த கஞ்சியை வந்து தன்னோட சகோதரர்களுக்கு எல்லாமே ஊற்றி கொடுத்துருக்காங்க. அதை குடித்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் எல்லாருமே வந்து மயங்கி விழுந்து இறந்துட்டாங்களாம். அந்த இறந்த சோகத்தில் நடந்ததுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கம்மாளும் அதே கஞ்சியை வந்து குடிச்சு சாக முயற்சி செஞ்சுருக்காங்க.
என்ன
அப்போதுதான் நம்மளுடைய சிவபெருமானும் பார்வதி தாயாரும் முதியவர்களுடைய தோற்றத்தில் வந்து என்னம்மா பிரச்சனை உனக்கு, உன்னுடைய பிரச்சனையை சொல்லு, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தாயார் வந்து கேட்டிருக்காங்க.
பூமிக்கு
அப்போது அங்கம்மா சொன்னாங்களாம், என்னுடைய பிரச்சனை எல்லாம் உங்களால் தீர்த்து வைக்க முடியாது. நான் பிறந்து பிறந்த போதே வந்து என்னுடைய பெற்றோர்கள் எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். கொஞ்ச நாளில் என்னுடைய சகோதரர்களையும் நான் இழந்துட்டேன். எனக்கு வந்து விமோச்சனமே கிடையாதா அப்படின்னு சொன்னப்ப நம்ம பார்வதி தேவி அம்மையார் வந்து சொன்னாங்களாம், நீங்கள் வந்து சரியான முறையில் நாகசதுர்த்தி நாகபஞ்சமி பூஜை முறையை சரியான முறையில் கடைப்பிடிக்காததுனால தான் இந்த தோஷம் உங்களுக்கு தாக்கியிருக்குது. அந்த தோஷத்துலேருந்து நிவர்த்தி ஆகணும்னா நாகபஞ்சமி நாட்களில் வந்து புற்றுக்கு பால் ஊற்றி புற்றுக்கடியில் இருக்க மண்ணை எடுத்துட்டு வந்து அட்சதை கூட சேர்த்து உன்னுடைய சகோதரர்கள் உடம்பு மேலே வச்சிடு, உங்களுடைய தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும் சொல்லியிருக்காங்க பார்வதி தேவி. அதே மாதிரி அந்த அங்கம்மாள் வந்து செஞ்சாங்களாம். புற்றோட சேற்று மண்ணை எடுத்துட்டு வந்து தன்னுடைய சகோதரர்கள் மேலே அட்சதை வைத்து வச்சப்போ எல்லாருமே உயிர் பெற்று வந்தாங்களாம்.
அதனால
தான் நாகபஞ்சமி பூஜையை செஞ்சா சகோதர ஒற்றுமை பலப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி
நாகசதுர்த்தி நாகபஞ்சமி பூஜையை வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம், நிறைய கதைகள் இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம நாகசதுர்த்தி பூஜையை வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அதனால தான் கருப்பு எள்ளும் வெல்லமும் கலந்து வைத்தா எந்த ஒரு பித்ருக்கள் தோஷம் இருந்தால் கூட நமக்கு நிவர்த்தி ஆயிடும் வாழ்க்கையில.
இந்த நாகசதுர்த்தி
நாகபஞ்சமி பூஜையை மூன்று விதமாக கொண்டாடுவாங்க. ஆடி மாசத்துல வர வளர்பிறை பஞ்சமி நாட்களில் வந்து நாகசதுர்த்தி நாகபஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம். அதுக்கு அடுத்தது விநாயகர் சதுர்த்தி வர நாட்களில் வந்து நாகசதுர்த்தியாக கொண்டாடுவோம். அதுக்கு அடுத்தது தீபாவளி அமாவாசை முடிஞ்சு அஞ்சாவது நாளில் நாகசதுர்த்தி நாகபஞ்சமியாக கொண்டாடிட்டு வருவோம்.
நம்ம வந்து
நம் மாதா மாதம் வரும் பஞ்சமி அன்னைக்கு கூட நம்ம வந்து நாக தெய்வங்களுக்கு பஞ்சு மாலை சாத்திட்டு கருப்பு எள் வைத்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரதுனால நமக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தால் கூட நிவர்த்தி ஆயிடும். அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முடிந்த மறுநாள் வந்து கருட பஞ்சமியா ஏன் கொண்டாடிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருட பகவான் எழுந்தருளிய நாளா கருட பஞ்சமியா கொண்டாடிட்டு வரோம்.
நாக சதுர்த்தி முதல் நாள்
வருவது நாக சதுர்த்தியாவும் இரண்டாவது நாள் வருவது கருட பஞ்சமியாவும் கொண்டாடிட்டு வரோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பிறந்தது நாகங்கள் தானா, இரண்டாவது பிறந்தது கருட பகவானா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மதேவருடைய மகன் வந்து கஷ்யப்ப முனிவர் அப்படின்னு இருந்தாராம். அவருக்கு வந்து இரண்டு மனைவிகள் இருந்தாங்களாம். அப்போ வந்து கஷ்யப்ப முனிவர் வந்து மனைவிகளுக்கு வரன் கொடுத்தாராம். அந்த அதில் வந்து கத்ரு என்பவள் வந்து எனக்கு வந்து ஆயிரம் கருமுட்டை வேணும், அதுலேயும் உலகத்தில் எல்லாருமே எனக்கு அடிமையாக இருக்கணும், என்னுடைய சொல் பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி வரன் வாங்கினாங்களாம். அதற்கு அடுத்தது வினத்தா என்பவள் வந்து கேட்டாங்களாம், எனக்கு இரண்டே இரண்டு கருமுட்டை போதும், அதில் நல்ல அறிவும் அழகும் உள்ள இரண்டு கருமுட்டை இருந்தால் போதும்னு சொல்லிட்டு வினத்தா என்றவங்க கேட்டாங்களாம்.
அதற்கு
ஏற்ற மாதிரி கஷ்யப்ப முனிவர் வந்து வரன் கொடுத்துட்டாரு. அப்போ வந்து கத்ரு என்பவள் சொல்லியிருக்கா, உலகத்துல முதல்ல யாருடைய கருமுட்டை பொரியுதோ அவங்க தான் வந்து ஆட்சி புரியணும், இரண்டாவது கருமுட்டை பொரியவங்க வந்து அவங்களுக்கு கீழே அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்ரு என்பவள் சொல்லியிருக்கா. அதற்கேற்ற மாதிரியே கத்ரு என்பவளுடைய ஆயிரம் கருமுட்டை வந்து பொரிஞ்சிடுச்சான். அந்த கருமுட்டையிலேருந்து வந்தது தான் நாகங்களாம். ஆயிரம் நாகங்களாம் பிறந்துதான்.
அதுக்கு
அடுத்ததா வந்து பிறந்தது தான் வினத்தா தாயுடைய கருமுட்டையில இருக்க கருட பகவானும் சூரிய பகவானுக்கு தேரோட்டியா இருக்கிற வருணன் பகவானும் பிறந்தாங்களாம். இதோட ஸ்டோரியை சொல்லிட்டே போனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிறந்தது நாகங்கள் தானே.
முதல்ல
அதற்காக வந்து கருட பகவானையும் கருடனுடைய தாய் வினத்தாவையும் இந்த கத்ரு என்பவள் வந்து அடிமையாவே வச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த அடிமையிலேருந்து வெளிப்படணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கருட பகவான் வந்து தாய்கிட்ட போய் கேட்டிருக்காரு.
கத்ரு
இந்த அடிமையிலேருந்து நாங்கள் எப்படி வெளிப்படணும், எங்களுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு கருட பகவான் கேட்டிருக்காரு. அப்போ அந்த கத்ரு என்பவள் சொல்லியிருக்கா, நீ வந்து தேவலோகத்துல போயிட்டு அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தீன்னா உங்களை வந்து நாங்கள் விடுவிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கருட பகவான் ரொம்ப கஷ்டப்பட்டு தேவலோகத்துல போயிட்டு அமிர்த கலசத்தை வந்து எடுத்து வந்து கொடுத்துருக்காரு கத்ரு தாய்கிட்ட. அன்னைக்கு விடுபட்ட நாளாக தான் வந்து கருட பஞ்சமியா கொண்டாடிட்டு வரோம்.
இந்த
கத்ரு தாயுடைய நாகங்கள் வந்து ரொம்பவே வந்து அடங்காத்தனம் கொண்டு ரொம்பவே ஊரையே ஆட்டி படைச்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த கத்ரு தாய் வந்து நாகங்களை சாபன விட்டுருக்கா, நீங்க வந்து தீயில போயிட்டு அழிஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபன விட்டுருக்கா.
அப்பதான்
ஜனமே ஜெயன் அப்படின்ற ஒரு மகாராஜா இருந்தாராம். அவருடைய தகப்பன் வந்து பரிசித்த மகாராஜாவாம். அவரை வந்து நாகங்கள் தாக்கி இறந்து போயிட்டாராம். அப்ப வந்து ஜனமே ஜெயன் ரா மகாராஜா வந்து நாகங்களையே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேள்விகள் சர்ப்ப யாகங்கள் வச்சு நாக இனத்தையே சாகடிச்சாராம்.
அப்ப அஸ்
அப்தகர் என்ற முனிவர் வந்து எல்லா நாக இனத்தையும் அழிக்க வேண்டாம், அவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த நாகத்தை வந்து தீர்வு கொடுத்தாங்களாம். அப்பதான் வந்து அதுலேருந்து விடுபட்ட நாகங்கள் தான் நம்ம சிவபெருமான் கழுத்துல இருக்கிற வாசுகி என்ற நாகமும் விஷ்ணு பகவானுடைய தலையணையாக இருக்கிறது ஆதிசேஷன் என்ற நாகமும் விடுவிச்சாங்களாம்.
அந்த தினத்தை தான் நாக சதுர்த்தியாகவும் வழிபாடு செஞ்சுட்டு வரோம்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நாக இனத்தோட கதையை வந்து சொல்லிக்கிட்டே அடுக்கிக்கிட்டே போகலாம். அதனால தான் நாகதோஷம் பெரிய தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாகதோஷம் இல்லாத மாதிரி நம்ம இந்த மாதிரி நாகபஞ்சமி பூஜையை செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிர நிவர்த்தியாகி பித்ரு தோஷம் எல்லாமே நிவர்த்தியாகி நமக்கு நற்பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி தான் நம்ம நாக சதுர்த்தி கருட பஞ்சமி பூஜையை கொண்டாடிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஆடி மாதத்தோட நான்காவது வெள்ளி பூஜை, கருட பஞ்சமி எல்லாமே சேர்த்து ஒன்றா முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதோட
நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அனைவருக்கும் இனிய வரலட்சுமி விரத பூஜை நல்வாழ்த்துக்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.